துக்கம் ஏதும் கேட்க ஆளும் இல்லை.
நான் தந்தனத்த பாட்டு தாளமில்லை, ஏ குத்தமேதும் கேட்க ஆளும் இல்லை.
நான் தந்தனத்த பாட்டு தாளமில்லை, ஏன் துக்கம் ஏதும் கேட்க ஆளும் இல்லை. நல்ல வைரக்கல்லு பக்கத்தில உப்பத்தா சேர்த்து வச்சதிந்த சாமி செஞ்ச தப்பு தான், நான் உப்பத்தான்.
நான் தந்தனத்த பாட்டு தாளமில்லை, ஏ குத்தமேதும் கேட்க ஆளும் இல்லை. அந்த வைரக்கல்லு பக்கத்தில உப்பத்தாம் சேர்த்து வச்சதந்த சாமி செஞ்ச தப்பு தான். நான் உப்பத்தாம், நான் உப்பத்தாம். ஏழோ எழுத்தும் படிக்கவில்லை, என்ன எனக்கு பிடிக்கவில்லை.
ஏதோ எழுத்தோ படிக்கவில்லை, என்ன எனக்கே பிடிக்கவில்லை. அழகா படிச்சவ சம்சாரம் அதுதான் இப்போ விவகாரம். அக்கம் பக்கம் எல்லாருக்கும் நான் பொழுது நல்லா இருக்கும். இப்போ இந்த ராவும் எனக்கு
பகதா சுடுதே ஏ நான் தந்தனத்த பாட்டு தாளமில்லை, ஏ குத்தமேதும் கேட்க ஆளும் இல்லை. அந்த வைரக்கல்லு பக்கத்தில உப்பத்தான் சேர்த்து வச்சதந்த சாமி செஞ்ச தப்பு தான். நான் உப்பத்தான், நான் உப்பத்தான். நானா கேட்டே கண்ணாலோ ஆனா மஞ்சது தாம்பூலம்.
நானா கேட்டே கண்ணாலோ ஆனா மஞ்சள் தாம்பூலம். பூரா பார்வைக்கு ஊர்கோலம், உள்ளே முழங்க கடிவாளோ கட்டில் மெத்த சந்தோஷந்தா காணாதது ஏன் தோஷந்தா பிள்ளை தனியா படிக்க பாரம் எனக்கு
நான் தந்தனத்த பாட்டு தாளம் இல்லை, ஏ குத்தமேதும் கேட்க ஆளும் இல்லை. அந்த வைரக்கல்லு பக்கத்தில உப்பத்தான் சேர்த்து வச்சதந்த சாமி செஞ்ச தப்புத்தான். நான் உப்பத்தான், நான் உப்பத்தான்.
இறைவா, இரு கண்கள் இருந்த பார்வை தெரியாத பாவி, இனிமேல் எதற்காக நான் உயிர் வாழ வேண்டும்? இந்த காரகத்தில் அலைமோதி கொண்டிருக்கிறேன், யாரும் மற்ற அனாதையாக. எனக்கென்று இனிமேல் உதவி செய்ய யார் வரப்போகிறார்கள் இறைவா?
ஏன்பா பெரியவரே, யாரு பண்ணி நடுவில் நடந்து புலம்புகிற?
ஐயா,
யாரு ஊருக்கு புத்தகறீங்க?
ஐயா, நான் ஒரு நாட்டின் இளவரசன் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசன்
ஓட்டு நாட்டு 20 நிலைமையா?
ஐயா.
ஓ,
செய்யாத குற்றத்தை நான் தான் செய்து விட்டேன் என்று என் மீது வீண் பழி சுமத்தி இரு கண்களை பார்வை போக்கி விட்டார்கள் ஐயா. இரு கண்கள் இருந்த பார்வை தெரியாத ஐயா எனக்கு.
கண்ணு வந்து பார்வை தெரியுதா உனக்கு?
உண்மையாக
இது ஆதியில போனதா பாதியில போனதா?
பாதியில் போனதையா. இது ஒரு தீப்பட்ட காயம்.
தீப்பட்ட காயமா?
ஆமா.
நீ வர வேண்டிய ஊரு தான் நீ கரெக்டா வந்திருக்கிற.
என்ன சொல்றீங்க?
நான் இந்த கிராமத்துல ஒரு சித்த வைத்தியர். பத்திரிகை மூலிகை கண்ணுல கட்டினா கண் நல்லா தெரியும். என் வீடு கொஞ்சம் தான்.
அப்படியா? வாங்க ஐயா போகலாம்.
வாங்க. போதும் விடுங்க. நீங்கள் எவ்வளோ அடிச்சுக்காங்க, விடுங்க. ரெஸ்ட் எடுங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க. ரேட் பாக்கி ஜெர்சியில் வா.
ஐயா, இரு கண்களை வலியா வலிக்கிறது ஐயா, எரிச்சல் தாங்க முடியவில்லை ஐயா.
அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கா. தீப்பட்ட காயம் ரணம் வேற அதிகமா இருந்து மருந்து கொஞ்சம் அதிகமா வச்சு கட்டிக்கிற. மருந்து உள்ள போய் வேலை
அம்மா வலிக்கிறது ஐயா, வலிக்கிறது
இலக்காணி பேசுறேன். அவசரத்தை மருந்து வச்சு கட்ட இன்னும் இலக்காணி பேசுறேன். என்ன இந்த சாருக்குள்ள வெளியே வந்துடலாம், உள்ள தள்ளி விடும். சாரை ஒண்ணு உள்ள தள்ளி விடும். அந்த அம்மா பேரை சொல்லித்தான் என்ன, அந்த அம்மா பேரை சொல்லித்தான் உனக்கு கண்ணில் மருந்து கட்டி வச்சுக்கிறேன்.
ஐயா. சரி ஐயா.
சக்தி உள்ள அம்மனா தான் ரெண்டு கண்ணு தரட்டும். சக்தி இல்லாத அம்மன்னா ரெண்டு கண்ணும் நல்ல கண்ணா போட்டோம்.
ஐயா என்ன சொல்றீங்க?
வேற நான் என்ன பண்ண முடியும்? சரி கண்ணு திறக்கிறேன். வண்டி மேல இருக்கிற போற அம்மா, அந்த அம்மா பொறுமையா கண்ணை
ஐயா, இரண்டு கண்புல பார்வை நன்றாக தெரிகிறது ஐயா, நன்றாக தெரிகிறது. என் முன்னே அந்த அம்மா நன்றாக காட்சி அளிக்கிறது, நான் கண்களால் பார்க்கின்றேன் ஐயா.
என்ன சொல்றா?
நன்றாக தெரிகிறது பார்வை.
நல்லா கண் தெரியுதா?
ஆமா, உண்மையாக உண்மையாக ஐயா.
நிஜமாமா அந்த அம்மாக்கு தெரியுதா? அப்ப எனக்கு தான் அந்த அம்மா ஓரம் வந்து பண்றா பழகுது.
உனக்கு என்ன
எல்லா கண்ணு திறந்து வைக்கிற, என் கண்ணு எனக்கு திறந்து வைப்பாளாவோ?
ஐயா?
அவளை தான் வேண்டி நடக்கிற. எங்க வேதனை மேல வேதனை, சோதனை மேல சோதனை தான் கொடுக்கறாவோ.
அப்படி என்னத்தான் உனக்கு குறை
என்னைக்கு என் கண்ணு திறப்பாளோ அன்னைக்கு தான் நான் நிம்மதியா இருப்பேன் பழகுது. நான்
ஐயா? மக்களிடத்தினுடைய குறை சொன்னா தானே என்னன்னு தெரியும்.
மக்கள் அண்ணன் சொல்லினா போது, அந்த தெய்வத்தை சொல்லினா போது, யார் வந்தாலும் தீர்க்க போறதில்லை. அந்த அம்மா தான் நான் வேண்டி நடக்கிறேன். வீட்டுக்கு போறதுக்குள்ள மொத்த லோனை கேன்சல் ஆகி போடணும். எங்க ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி பார்த்தா கண்டி இறங்கின பாடு இல்லை. சரி நான் போய் வரேன்.
ஐயா நில்லுங்க,
என்ன
எங்க போறீங்க ஐயா?
வீட்டுக்கு போறேங்க? மருந்து பறித்தாலும் போய் பச்சை பெருக்கணுமே, அதுக்கு காய வச்சு அரைக்கணும் அம்மியில வச்சு.
போகலாம் இருங்கள ஐயா. அதேதான் தொழில் உங்களுக்கு.
வேற என்ன பண்ண முடியும்?
சரி ஐயா. ஐயா, எப்படியோ ஒன்று எனக்கு கண் பார்வை தெரியாமல் இருந்தது, உன்னுடைய உதவியால் எனக்கு பார்வை கிடைத்து விட்டது.
என் உதவி ஒண்ணு கிடையாது. அந்த அம்மா தான், அந்த அம்மா வழி காட்டுற, அது பிரகாரம் நான் போயங்கிறேன்.
சரி, அம்மனுடைய உதவியால் எனக்கு கண் பார்வை வந்து விட்டது.
சரி
இப்போது எனக்கு என்ன தேவை தெரியுமா ஐயா?
என்ன?
கண் பார்வை வந்தவுடனே எனக்கு முதல் ஆசை என்ன தெரியுமா?
என்னங்க?
நான் உயிருக்கு உயிராக காதலித்தேன். என் உயிர் காதலை மரகதவல்லை முதன் முதலாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு.
நான் கண்டுபிடிச்சு தரணுமா?
ஐயா, அப்படி சொல்லவில்லை, என் முதல் ஆசை அதுதான் என்று உரைக்கின்றேன்.
வேற
அது மட்டும் இல்லையா, முக்கியமானது ஒன்று என்ன தெரியுமா?
என்ன?
நானோ சாப்பிட்டு 4 நாட்கள் ஆகிறது, பசி அதிகமாக இருக்கிறது. உன்னுடைய வீட்டில் இந்த சமயத்தில் ஏதாவது உணவிருந்து கொடுத்தால் எனக்கு போதும் ஐயா, போதும்.
ஏடா பாவி, அங்க அந்த ஸ்கூல்ல என்ன மாதிரி சாப்பாடை கொடுத்தாங்க? தலைவாயில போட்டு அருமையான சாப்பாடை கொடுத்தாங்க. நல்லா தான் என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டு 4 நாள் போய் சொல்றிய, சாப்பாடு படகு மனசு கஷ்டப்படாத. டேய் நல்லா தானே சாப்பிட்டீங்க?
நீங்க சாப்பிட்டீங்களா
நான் தான் சாப்பிட்டேன், அருமையான சாப்பாடு. சாப்பாடு எந்த குறையும் கிடையாது. சாப்பாடு தானே.
ஐயா? ஆமாங்க ஐயா.
வீட்டுல என் பொண்ணுக்கிற என்ன சாப்பாடு? எம்மா அத்திமா, எம்மா அத்திமா,
கேட்டு பாருங்கள ஐயா, கேட்டு பாருங்க
அப்பா
ஐயா நல்லா இருக்குதா?
ஐயா.
என் பொண்ணு பேரு, என் பொண்ணு பேரு அத்திமா.
என்ன பெயர்? சரி,
என் பொண்ணுடைய பொண்ணு பேரு பத்துமா.
உன் பெயர் என்ன?
என் பேரு உப்புமா.
பொருத்தமா இருக்குது.
நல்லா இல்ல?
ஆ,
அத்திமா பத்துமா உப்புமா.
நீ பண்றது இப்ப தப்புமா?
நீ மூடுமா.
சரிம்மா.
ஏம்மா எவன் தெருல வந்த?
அப்பா,
கண் தெருல வந்தா பத்திரிக்கை மொழியில கண்ண கண்ண கண்ணெல்லாம் தெரிஞ்சு சாப்பாடு காரன் வீடு சாப்பாடு.
யாருக்கு சாப்பாடு? யாருக்கு சாப்பாடுன்னு கேக்குறேன். நம்ம சாப்பிடறதுக்கே சாப்பாடு இல்ல. இந்த லட்சத்துல தெருவில் போறவங்களா கூட்டிட்டு மாதிரியே அவங்க யார் ஆகி போட்டுவாங்க? யார் ஆகி போட்டுவாங்கன்ற அவங்களும் ஆகி போட்டுவாங்க. வேலை கிடைச்சாங்க.
இல்லைன்னா வெச்சு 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 கொட்டு நீ.
என் கையால சாப்பிட்டதே இல்லை.
அதான் ஏம்மா சண்டைக்காரன் தானே சாப்பாடு கேட்டா அவன் பசி ஆத்தணும்மா, தர்மம்மா.
அப்பா என்ன தர்மமோ.
ஆயம்மா சொன்னார் அவர் தான் தர்மன்னு.
அப்பா சாப்பாடு கேட்டானே அவன் பேரை கேட்டீங்களா?
ஏங்க சாப்பாடு அவங்க பேர் என்ன?
ஐயா பெயர் சொன்னால்தான் சாப்பாடு போடுவீங்களா?
சாப்பாடு வேணுமா வேணாமா? காலை கெட்டு போய் கிடக்குது. டிப் டப்பா வரான், பேங்க்ல போய் கொள்ளையடிச்சு போடுறான். ஒண்ணு மாதிரி ஆள் வரான், ஊர் உள்ள கோயில் தூக்கி போறான். எவன் நல்லவன் எவன் கிட்ட யாருக்கு தெரியுது?
என்னை பார்த்தால் அப்படியா தோன்றது உனக்கு?
இப்ப வேற ஊருங்கெல்லாம் ரொம்ப கெட்டு போச்சு. ஓகேவா?
ஐயா
இப்போ வந்து அதாவது இப்போ ஊர் ஊர் காவல்துறை அதிகாரிங்கெல்லாம் தெரு தெரு ஒரு கேமரா வைக்கணுமா, கொள்ளைக்கார அதிகமாக விட்டணும்.
கண்காணிப்பு கேமரா.
நிஜமா தான்பா வந்து ஊர் ஊரா சொல்லி வராங்க, அலர்ட் பண்ணி வராங்க.
ஆ சரி
அந்த அளவுக்கு இப்போ ஊர் கெட்டு போய் கிடக்குது. ஒரு பேர்
ஐயா, எனக்கு சாப்பாடு வேண்டும். எப்படியா ஒன்று பெயர் சொல்ல வேண்டும் உனக்கு. என்னுடைய பெயர் தமிழ்ச்செல்வன் ஐயா.
சொல்ல வேண்டானே. ஏம்மா
அப்பா
என்ன பேர் சொன்னா?
தமிழ்ச்செல்வன்.
அவர் என்ன பேரு?
தமிழ்ச்செல்வன் ஐயா, தமிழ்ச்செல்வன்.
அவர் பேர் தான் தமிழ் செல்வனாம்மா.
தமிழ்ச்செல்வனா? அப்பா
அம்மா
இப்பொழுதே நான் அவரை பார்க்கணும்ப்பா, பார்க்கணும்.
ஐயா, என் பொண்ணு உங்களை பார்க்கணுமா?
யாரு?
இதோ
மரகதமே மரகதமே மரகதமே.
ஏம்மா, அவன் யார் எவனே தெரியல, அவனை போய் கட்டி பிடிக்கிறா.
அப்பா நீங்க தவறா நினைக்காதீங்கப்பா. அவர் யார் தெரியுமா?
யாரு சொல்லுமா சொல்லுமா வா சொல்லுமா நீ.
ஏன்பா கோவப்படுறீங்க? வாங்கப்பா. அப்பா அவர் இங்க பாருங்கப்பா. ஆமா ஆமா.
காசு கொடுத்து கேட்டு குவா குவா தத்து. இவர் வெறுப்புல வெறுப்புல.
சொல்லுங்கள் ஐயா.
ஏன் என் பொண்ணை தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்க? நானே இல்லை, என் பொண்ணு மலை மேல ஏறி சாவ போயிருப்பான். நான் தான் காப்பாத்தி வீட்டுல கூட்டு வந்து பையன்ஸ் வாங்கி அவளை காப்பாத்திங்கிறேன்.
அதுவும் பையன் வாங்கிதான், சொந்த துட்டு வச்சு இல்ல நீ. ஐயா, எங்களுடைய வாழ்க்கையில் விதி எப்படியெல்லாம் விளையாடும் என்று கொஞ்சம் கூட நாங்கள் நினைத்து பார்க்கவில்லை ஐயா.
வா வா.
விதிப்படிதான் நடந்தே தீரும். விதியை வெல்ல யாரால் முடியும்?
ம்,
எப்படியோ ஒன்று விதியின் வசத்தால் நாங்கள் இருவரும் பிரிந்திருந்தோம். உன்னுடைய உதவியால் நாங்கள் இருவரும் இப்போது ஒன்று சேர்ந்து விட்டோம் ஐயா.
என் உதவி ஒன்றும் கிடையாது, எல்லாம் அந்த அம்மா தான். அந்த அம்மா வழி காட்டுற, அது பிறகு நான் போய்க்கிறேன். அதான் சொல்லுவாங்க, கடவுள் இல்லாம போயது போல கடவுள் இல்லாம போயது விட இல்லை.
என்னங்க
நிச்சயமா இந்த கிராமத்துல அந்த அம்மா இருக்கிறது உண்மைன்னு அந்த அம்மா நிரூபிச்சு காட்டிட்டா.
உண்மைதான் ஐயா.
எது வந்தாலும் எதுனா உதவி செய்யணும்னா குடும்பத்தோட போய் அந்த அம்மாவுக்கு பொங்கல் வைங்க.
நீங்கள் சொன்னது போல் அம்மன் ஆலயத்திற்கு சென்று நாங்கள் அனைவரும் ஒன்றாக பொங்கலிட்டு வழிபடுகிறோம்.
பொங்கல் வைக்கிட்டாந்தா பொங்கல் சக்கரை அதிகமா போடாது, எறும்பு முக்கியம்.
என்ன பண்ணணும்?
அப்புறம் அம்மா சாப்பிட மாட்டா எறும்பு.
வேற என்னதான் போடணும்?
வேற என்னப்பா செய்யணும்?
ஓ எது பொங்கல் செய்தாலுமா அப்படி செஞ்சு வைம்மா.
வேற என்ன செய்யணும்? பொங்கல்ல என்ன பண்ணணும்?
அப்படி செஞ்சு நீங்க பொங்கலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு பெருமளை தழு போடணும்.
சரி சரி,
நான் போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரேன்.
எங்கன்னா அடுக்கு மாடு.
தழுவு போறது கூட யாராவது செய்வாங்களா?
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி போடக்கூடாதா? கோழிக்கறி போடலாமாப்பா?
சரி, எதனா போடு.
சாமி வேணான்னு சொல்லிட்டா
அப்பா நீங்க எங்க போறீங்க?
நம்ம சொன்ன மார்க்கெட்டு போய் வரேன்.
மார்க்கெட்டுக்கா?
பூஜை பொருள் வாங்கிறோம். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு போ. என்னப்பா
இந்த குழந்தை தூக்கிட்டு போங்க.
தூங்கி பாபா. ஏய் வா போலாம்.
மரகதவல்லி, எப்படியோ ஒன்று விதியின் வசத்தால் நாம் இருவரும் பிரிந்திருந்தோம். இப்போது ஒன்று சேர்ந்து விட்டோம். இனிமேல் நம்மை பிரிக்க யாராலும் முடியாது. இனி பேசுவதற்கு நேரமில்லை. இப்போது என் உயிருக்கு உயிரான தங்கையை தேடிக்கொண்டு போகிறேன். என்னை பிரிந்து வெகு நாட்கள் ஆகிறது. என்னை பிரிந்து ஒரு நாளும் என் தங்கை இருந்ததே கிடையாது. எங்கு இருக்கிறாளோ, எந்த நிலைமையில் இருக்கிறாளோ ஒன்றுமே புரியவில்லை. நான் அவளைத்தான் தேடி போகின்றேன் இப்பொழுது.
என்னங்க இது மட்டும் இல்லைங்க, என்னுடைய அண்ணனை உனக்காக தேடி போனாரு.
அப்படி என்றால் இருவரும் சேர்ந்தே தேடி போகலாமா?
ஆகட்டுங்க.
புறப்பட்டு வா.
பேரழகி அடியே ஆத்தா அட்டோரமா வாடியா நான் பார்த்தா பார்க்காமலே போறியா அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் வா பொண்ணே.
என்னங்க?
நான் போறேன் முன்னாலே நீ வாடி பின்னாலே அந்த தோட்டத்துக்கு. அடி நான் போறேன் முன்னாலே அடி நான் போற முன்னாலே நீ வாடி பின்னாலே அந்த தோட்டத்துக்கு. கேட்டாலே அம்மாலே என்னாலே முன்னாலே வாழ்ந்த வட்டத்துக்கு. சிரிக்க சிரிப்பிலே சில்லறையும் சிதறுது சவந்த முகம் கட்டி எப்பரத்தி பதறுது அவளை காணவே அழகு வார்த்தையே உனக்கு.
ஏன் ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
அரைக்க துடிக்குதடி அபார பூவாக அல்லாம இல்லாம அரைக்க துடிக்குதடி அச்சார போட்டாச்சு அச்சாரி அண்ணாச்சி தவிச்ச தவிக்குதடி தவிச்ச தவிக்கல தண்ணி தர வேண்டாமா அருமுகாமே பொண்ணு அள்ளிக்கல நீ வாமா அவளை காவிர ஏறிய அழகு
என்னங்க, நீ சொன்ன பிரகாரமே இந்நாட்டு மன்னரை நான் கொன்று விட்டேன்.
பேரழகி. அப்படி நேரத்துல
என் கணவர் சாகும் நேரத்தில் நாடு முழுவதும் என் பேர் எழுதி விட்டு விட்டால் உன் சாசனத்தை நாட்டுக்கு இன்று முதல் சொந்தக்காரி மகாராணி பட்ட தரசி. நான் தான் இந்த காரியத்தை செங்கோல் பிடித்து இது சிம்மாசனம் அது அமர்ந்து நாட்டு நான் ஆட்சி செய்யணும். மகாராணியாக நீ எப்போது நாட்டு நீ தான் தளபதி.
ஆஹா நாடு
ஆமா, நான் வர சொன்னா வரணும், நான் போச்சொன்னா போகணும், நான் என்னென்ன வேலை வரணும் அத்தனை கை கட்டி வாய் பொத்து செய்து முடிக்கணும். எப்போதுமே நீ வேலைக்காரு. இந்த காலை காட்டு என்ன வேலை வரணும் அத்தனை பயபக்தி நீ தான் செய்யணும்டா.
நான்
வேலைக்கார இன்று முதல் வேலைக்காரன் நீ மகாராணி.
பேரழகி, நீ கூற வார்த்தை விந்தையில விந்தையாக இருக்கிறது. என்னுடைய வார்த்தையை நீ கேட்டாயானால் என் கூடவே இருக்கலாம் மகாராணியா.
ம் ஆ என்ன?
என்ன தெரியுமா? உன்னுடைய கணவன் சாகும் தருவாயில் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு பத்திரம் எழுதி கொடுத்தான் பாரு.
ம் என் கணவர் எம்எல்ஏ எழுதி விட்டு உயிர் சாசனத்தை நாட்டுக்கு சொந்தக்காரன் நான் தான்.
ஆமா, அந்த உயிர் சாசனத்தை என்கிட்ட கொண்டு முதல்ல.
ஏன் உங்கள்கிட்ட தூக்கி நான் தரணும்?
ஆமா,
நாட்டுக்கு அரும்பாடு பட்டேன், 27 பகத்தை கஷ்டப்பட்டு நானும் அம்மா முந்தாடி கஷ்டம் எல்லாமே. ஆகையால் நாடு என் பெருத்தா இருக்கும். நீ எப்போ நாட்டுக்கு தளபதி போ.
பேரழகி, உன்னை வச்சு இந்த நாட்டை நான் அடையணும்னு நினைச்சேன்.
ம்
இருந்தாலும் என்ன சொல்ற நீ? நான் சொல்றதை கேள்வி முதல்ல.
உன் நாடு வந்து விட்டது.
ஆமா
உன் நாட்டு பத்திரத்தை மொத்த பத்திரத்தை உன் கையில் தரணும்.
உண்மை.
நீ எங்க காட்டினா கையெழுத்து போட்டு குத்தணும்.
ஆமாடி,
மகாராஜா நீ தான் இருக்கணும் ஆசைப்படுறேன். சரி வரேன்.
சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா
சரியா?
போடு, மேலே போடு.
இன்று முதல் நாட்டுக்கு நீயே மகாராஜா இரு.
ஆஹா, சும்மா நல்லா நீட்டு பாரு.
ரெண்டு கை நீட்டி நில்லு. மொத்த பத்திரத்தை கை மேல வைக்கிறேன்.
ஓடியா சீக்கிரம் ஓடியா சீக்கிரம் ஓடியா,
எங்க காட்டுறாங்க கையெழுத்து போட்டு குத்தணும்.
சீக்கிரமா சீக்கிரமா.